Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் கொதித்தெழும் மக்கள். நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள விசேட வேலை திட்டம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விசேட கூட்டம். அடுத்த 36 மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்பட போகும் மாற்றம். உணவுப் பொருட்களின் விலை குறைப்பு அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. லிட்ரோ சமையல் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். மாவீரர்களை நினைவேந்த தமிழருக்கு உரிமை உண்டு, அனுர அரசு பதிலடி. மாத்தளையில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவம், பிக்கு உட்பட்டவர்கள் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் கடந்த நவம்பர் மாதம் 30ஆம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறையாகும் வகையில் எரிபொருள் விலையில் திருத்தம் செய்யப்பட்டிருந்தது. இதன்படி ஒக்டேன் 92 ரக பெட்ரோலின் விலை 2 ரூபாவால் குறைக்கப்பட்டும் மண்ணெண்ணெயின் விலை 5 ரூபாவாலும் அதிகரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த எரிபொருள் விலை மாற்றம் தொடர்பிலும் சமகால பொருளாதார நிலவரங்கள் தொடர்பிலும் மக்கள் தங்களது விமர்சனங்களை வெளியிட்டு வருகின்றனர். எரிபொருள் விலை குறைப்பிலும் பார்க்க அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பையே எதிர்பார்ப்பதாக பொதுமகன் ஒருவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக வறுமை நிலையிலுள்ள மக்களிடத்தில் மண்ணெண்ணெயின் பயன்பாடு அதிகமாக காணப்படுவதால் இந்த விலை அதிகரிப்பானது அந்த மக்களுக்கு பாரிய சுமையாகவே அமைந்துள்ளது. இந்த நிலையில் எரிபொருள் விலையை குறைக்குமாறு பொதுமக்கள் தமது நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளனர். நாட்டில் விசேட வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் சந்தையில் நுகர்வோருக்கு ஏற்படக்கூடிய அநீதிகளை தடுப்பதற்காக நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று முதல் ஜனவரி 15ஆம் தேதி வரை சில்லறை விற்பனை கடைகள் மற்றும் பல்வேறு அங்காடிகளில் சோதனை நடத்தப்பட உள்ளது. பண்டிகை காலங்களில் நுகர்வோரால் அதிகளவில் கொள்வனவு செய்யப்படும் ஆடைகள், நீடித்து நிலைத்திருக்கும் பொருட்கள், மின் உபகரணங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட உள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த சோதனைகளை மேற்கொள்ளும் போது கடைகளில் குறிப்பிட்ட விலையில் பொருட்களை விற்பனை செய்வதற்கான முறையான விலைப்பட்டியல் வழங்குதல், குறிப்பிட்ட விலையில் பொருட்களை காட்சிப்படுத்துதல் மற்றும் விற்பனை செய்தல் ஆகியவற்றின் மூலம் வழக்கமான வர்த்தகம் நடைபெறுவதை உறுதி செய்வதிலும் அதிக கவனம் செலுத்தப்பட உள்ளது. இதேவேளை காலாவதியான மற்றும் மாற்றப்பட்ட தகவல்களுடன் பல பொருட்கள் சந்தைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால் கடந்த சில நாட்களாக சோதனையிடப்பட்ட மொத்த விற்பனை நிலையங்கள் மற்றும் களஞ்சிய சாலைகள் விசேட அவதானத்துடன் சுற்றி வளைக்கப்படுவதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தவிர மொபைல் வர்த்தகர்கள் மற்றும் விற்பனை போன்ற நடவடிக்கைகளிலும் ஆணையம் சிறப்பு கண்காணிப்பை மேற்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அலுவலக நேரத்தில் இது தொடர்பாக புகார்கள் இருந்தால் 1977 என்ற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம் என்றும் ஆணையம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விசேட கட்சி தலைவர் கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பு அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தலைமையில் நாளை பிற்பகல் நடைபெறவுள்ளது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான வேட்பு மனுக்களை மீளப் பெறுவது தொடர்பிலும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவுள்ளது. அதேவேளை வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளர்கள் கட்சி மாறியதாலும், சிலர் வெளிநாடு சென்றுள்ளதாலும், சிலர் அரசியலில் இருந்து விலகியதாலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னதாக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்ய அரசியல் கட்சிகள் தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நிறைவடைந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டால் பரீட்சையின் போது வேட்பாளர்கள் பிரச்சார நடவடிக்கைகளை தொடங்குவார்கள் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பரீட்சைக்கு இடையூறு ஏற்படும் என்பதால் பரீட்சை முடிவடையும் வரை தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிட வேண்டாம் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட ஆழ்ந்த தாழமுக்கம் காரணமாக அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கு வடக்கு, மேற்கு, சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இதேவேளை பெங்கல் புயல் நேற்று காலை 11:30 மணியளவில் வட தமிழகம் புதுச்சேரி கரையை கடந்து இந்தியாவுக்குள் நுழைந்தது. பெங்கல் புயல் காரணமாக இந்தியாவின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இராணுவத்தினர் மற்றும் மீட்புக் குழுவினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெள்ளத்தில் மூழ்கிய பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் இதன்போது மீட்கப்பட்டுள்ளனர். அத்துடன் புதுச்சேரியில் கடந்த 30 வருடங்களில் இல்லாத அளவிற்கு மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரியில் 480 மில்லி மீட்டருக்கும் அதிகளவிலான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதற்கமைய தற்போது புதுச்சேரியின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் எரிபொருள் விலையை குறைத்தது போன்று உணவுப் பொருள் விலைகளும் குறைக்கப்படும் என பிரதியமைச்சர் நளின் கேவகே தெரிவித்துள்ளார். காலியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எரிபொருள் விலை சிறிதளவு குறைக்கப்பட்டது போன்று எதிர்காலத்தில் உணவுப் பொருட்கள் மீதான வரிகளும் குறைக்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் இவ்வாறு விலை குறைப்பு நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்களும் அதிகாரப்பூர்வ இல்லங்களை பெற்றுக்கொள்ளாது சாதாரண வாகனங்களை பயன்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அமைச்சர்களுக்கு வாகனங்களின்றி செயற்பட முடியாது எனவும் இதனால் சாதாரண வாகனங்கள் பயன்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாதாந்த லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் தொடர்பில் இன்று அறிவிக்கப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் டிசம்பர் மாதத்திற்கான விலை திருத்தம் இன்று அறிவிக்கப்படவுள்ளது. இதேவேளை கடந்த நவம்பர் மாதம் எரிவாயு விலையில் மாற்றம் மேற்கொள்ளப்படாத நிலையில் கடைசியாக அக்டோபர் மாதத்திலேயே லிட்ரோ எரிவாயுவின் விலை திருத்தம் செய்யப்பட்டது. அதன்படி 12.5 கிலோகிராம் லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் விலை 3690 ரூபாவாக திருத்தப்பட்டது. மேலும் லாப் நிறுவனமும் இன்று விலை திருத்தத்தை அறிவிக்கவுள்ளதாக நிறுவனத்தின் உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் வாழும் தமிழர்கள் தமது உறவுகளான மாவீரர்களை நினைவேந்த முழு உரிமை உண்டு என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். தெற்கில் அரசியலில் புறக்கணிக்கப்பட்டவர்களே மாவீர தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை மீண்டும் தோற்றுவிக்க முயற்சிக்கின்றனர். இது தொடர்பில் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், நாட்டில் மீண்டும் பிரிவினைவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க வேண்டிய தேவை வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் மக்களுக்கு கிடையாது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஆதரவளித்துள்ளார்கள். இந்த அரசில் தமிழ் மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்கள் பிரதான பங்காளிகளாக உள்ளனர். அனைத்து இன மக்களின் ஒத்துழைப்புடன் சிறந்த அரசு நிர்வாகத்தை முன்னெடுப்போம். வடக்கு கிழக்கில் மாவீர தினத்தை தமிழ் மக்கள் அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி தெற்கில் அரசியல் செய்யும் தரப்பினர் வீணாக அச்சமடைய தேவையில்லை என வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். மாத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லக்கல பிரதேசத்தில் கடந்த நவம்பர் மாதம் 10ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். வேனில் வந்த மர்ம நபர்கள் வீட்டுக்குள் புகுந்து வீட்டில் இருந்தவர்களை கட்டி போட்ட பின்னர் 15 மில்லியன் ரூபாய் பெறுமதியான மாணிக்கக்கல் உட்பட 60 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டு சென்றதாக முறையிடப்பட்டிருந்தது. இதனையடுத்து விசாரணை அதிகாரிகளால் சந்தேக நபர்கள் கண்காணிக்கப்பட்டு காலியில் ஒரு இடத்தில் விற்பனை செய்யப்பட்ட மாணிக்க கல்லை மீட்க முடிந்தது. இந்த நிலையிலே மாவத்தகம பிரதேசத்தில் உள்ள விகாரையைச் சேர்ந்த பிக்கு ஒருவர் உட்பட 10 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். முன்னதாக இந்த குழுவினர் வங்கியொன்றில் கொள்ளையடிக்க திட்டமிட்ட போதும் அதை செயல்படுத்த முடியாமல் போகவே விலை மதிப்பெற்ற ரத்தினக்கல் இருந்த வீட்டை குறிவைத்ததாக தெரிய வந்துள்ளது. குறித்த வீட்டில் திருடப்பட்ட தங்க நகைகள் உள்ளிட்ட பெறுமதியான பொருட்களில் பெரும்பாலானவை மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் மீதமுள்ள பணத்தை மீட்கவும் மேலும் இருவரை கைது செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.